திருப்பத்தூர்லேருந்து சுமார் இருபத்தி மூணு கிலோமீட்டரில் தான் இந்த ஆண்டியப்பனூர் நீர்த்தேக்கம் இருக்குது. Hello friends, welcome to Chithra win oor Sutralam vanga. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா அப்படியே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். தமிழ்நாட்டில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற முக்கிய அணையில் ஒன்றா இந்த ஆண்டியப்பனூர் ஓடை நீர்த்தேக்கம் இருக்குது. இது திருப்பத்தூர்லேருந்து இருபத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. கொட்டாறு, பெரியாறுன்னு ரெண்டு பெரிய ஆறுகள் ஜவ்வாது மலையிலேருந்து உற்பத்தியாகி இங்கே இந்த அணையில் வந்து சேருது. இந்த டேம் வந்து ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தான் திறந்தாங்க. இது ஒரு நல்ல சுற்றுலாத்தலமாகவும் ஒரு அரை நாள் நல்லா பொழுதுபோக்குற இடமாவும் இருக்குது. குழந்தைங்க விளையாடுறதுக்கெல்லாம் நிறைய செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஊஞ்சல் அந்த மாதிரி இடம்லாம் நல்லா செட் பண்ணி வச்சுருக்காங்க. பூங்கா மாதிரியும் நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா தண்ணி நல்லா நிரம்பி இருந்தது நாங்கள் போகும்போது. இந்த அணையோடைய கொள்ளளவு வந்து நூற்றி பன்னிரெண்டு மில்லியன் கன அடி. அணையோடைய உயரம் எட்டு மீட்டரு. இருபத்தெட்டு கோடி ரூபாய் செலவு பண்ணி தமிழ்நாடு அரசு பொதுப்பணித்துறை வந்து இந்த டேமை ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் திறந்து வச்சுருக்காங்க. பார்க்க ரொம்ப ரம்மியமாக ரொம்ப நல்லா இருந்தது. பொதுமக்கள்லாம் வந்து போகிற அளவுக்கு நல்லா அழகாக கார்டன்லாம் நல்லா ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த ஆண்டியப்பனூர் டேம் ரொம்பச்சுன்னா அதன் மூலயமா ஒம்பது ஏரி நிரம்பிடும். அந்த ஒம்பது ஏரி நிரம்புச்சுன்னா ஐயாயிரம் ஏக்கர் பரப்பளவு உள்ள விவசாய நிலங்கள் வந்து பாசன வசதி பெறும். இதன் மூலமாக ஆறாயிரத்தி ஐநூறு டன் கூடுதலாக உணவு உற்பத்தி செய்யலாம் அப்படின்னு நம்பப்படுது. அணையோடைய பிரதான கால்வாயோடைய மொத்த நீளம் மூவாயிரத்தி அறநூறு மீட்டர். இந்த அணையில் பாசன வசதிக்கு திறந்து விடுற மாதிரி நேரடியாக ஐந்து பாசன மதகுகளும் இருக்குது. இந்த டேம் வந்து ரொம்ப பெரிய டேமோ ரொம்ப ஆஹா ஓஹோன்னு இருக்குன்னுலாம் நான் சொல்ல மாட்டேங்க. இதுக்கு பக்கத்தில் ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் பீமன் ஃபால்ஸுன்னு ஒரு ஃபால்ஸ் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அந்த ஃபால்ஸுக்கு வந்து அங்கே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற இந்த டேமையும் வந்து ஒரு முறை பார்த்துட்டு, இங்கே வந்து மீன் வறுவல் சூப்பராக இருக்குது. ஒரு லேடி சூப்பராக செஞ்சு தராங்க. அந்த மீன் வறுவல்லாம் டேஸ்ட் பண்ணிவிட்டு பசங்களெல்லாம் நல்லா கொஞ்சம் நேரம் விளையாட விட்டுட்டு ஒரு ஈவினிங் போல் ஒரு மூணு மணிக்கு அந்த மாதிரி வந்தால் வந்து வெயில் தாழ்ந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்களெல்லாம் விளையாட விட்டுட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் டே இருந்துட்டு போகலாம். நிறைய வாத்து, கருங்கோழி அதெல்லாம் இருந்தது. இயற்கை ரொம்ப அழகாக மனசுக்கு பிடிச்ச மாதிரி ரம்மியமாக இருந்தது. மேலே வந்து மலைகள், நடுப்புற வந்து அணையில் தண்ணீர், இந்த பக்கம் கார்டன்னு. அடடடடா, இந்த இடம் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்லா சுற்றி வேடிக்கை பார்த்துட்டு மீன் வறுவல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அடுத்தது அந்த பீமா ஃபால்ஸ் வீடியோ நான் போடுறேன். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சித்ரா ஸ்ரீனிவாசன். பாய்.